இன்று 11/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை 26 புதன்கிழமை, வளர்ப்பிறை தசமி திதி அதிகாலை 1:13 மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. ரேவதி நட்சத்திரம் காலை 9:57 மணி வரை. அதன்பின் அஸ்வினி நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை 9லிருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை காலை 10:30லிருந்து 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் காலை 10 மணி வரை. சிம்மம், அதன்பின் கன்னி. பொது ஏகாதசி விரதம். பாரதியார் பிறந்த நாள். சூரிய உதயம் காலை 6:24 மணி. அஸ்தமனம் மாலை 5:39 மணி. சந்திர உதயம் மதியம் 2:12 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 3:01 மணி. மேஷராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் முழுமையான கவனம் தேவை. தேவைக்கேற்ற வரவு வரும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். பொருளாதார நிலை உயரும். திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் முயற்சியில் வெற்றி உண்டாகும். நினைத்த வேலை நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். வெளியூர் பயணத்தில் தடைகளை சந்திப்பீர். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்க்கவும். உங்கள் செயல்களில் பதட்டம் உண்டாகும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். மிதுனராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். தடைப்பட்ட வருவாய் வரும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். நிதிநிலை உயரும். முடிவு செய்திருந்த வேலைகளை முடிப்பீர். நண்பர்கள் உதவியால் உங்கள் பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பின் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவீர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உறவினர் ஆதரவு உங்கள் வேலைகளை வெற்றியாக்கும். கடகராசி அன்பர்களே, வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலை நடக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை.
சிம்மராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பெரியோர் ஆதரவால் வேலை நடந்தேறும். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் திறமை வெளிப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். தடைப்பட்ட வேலை நடக்கும். 2 நாட்களாக இருந்த நெருக்கடி நீங்கும். மனக்குழப்பம் நீங்கும். உடன் பணிபுரிபவரை அனுசரித்து செல்வது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் விரும்பாத செயல் இன்று நடக்கலாம் என்பதால் அனைத்திலும் விழிப்புணர்வு தேவை. திடீரென்று நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். மனக்குழப்பம் உண்டாகும். வாகன பயணத்தில் இன்று நிதானம் அவசியம். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வேலையில் தடையும் தாமதமும் ஏற்படும். துளாராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் வேலைகளை போராடி முடிப்பீர். வெளியூர் பயணம் லாபத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். நண்பர்கள் உதவியுடன் செயலில் வெற்றி காண்பீர். எதிர்பார்த்த தகவல் வரும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் குழப்பம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயன் தரும். விருச்சிகராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். உங்கள் முயற்சியில் போராடி வெற்றியடைவீர். நேற்றைய விருப்பம் நிறைவேறும். ஆரோக்கியம் சீராகும். நினைப்பது நிறைவேறும். செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த பிரச்சனையில் முடிவு காண்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திறமை வெளிப்படும். தனுசு ராசி அன்பர்களே, குல தெய்வத்தை வணங்கி செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடை தோன்றும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றி சங்கடப்படுத்தும். வழக்கு வெற்றியாகும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வீர். விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவர். பிள்ளைகளால் சிறு சங்கடம் தோன்றும். பேச்சில் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரம் விருத்தியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர் ஒத்துழைப்பு எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கும். மற்றவர் வார்த்தைகளை கேட்டு மனதை அலைபாய விடாதீர்கள். அதனால் சங்கடம் தோன்றும்.
கும்பராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை சந்தித்தாலும் போராடி வெற்றி பெறுவீர். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் செல்வாக்கு உயரும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். வரவு செலவில் இருந்த சங்கடம் விலகும். தெளிவுடன் செயல்பட்டு நினைப்பதை சாதிப்பீர். எடுத்த வேலைகளை முடிப்பீர். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். பண தேவை பூர்த்தியாகும். பொதுப்பலன். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும் நாள்.